எல்லாம் வல்ல தந்தையே, வாழ்க்கை துணையை எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைவருக்காகவும் பிரார்த்திக்கின்றோம். அவர்களின் இதயங்களின் ஆழமான ஏக்கங்களை நீர் அறிவீர். வாழ்க்கையில் அவர்களுக்கு எது சிறந்தது என்பதையும் நீர் அறிவீர். ஆண்டவரே, அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல துணையை விரும்புவதால் அவர்களுக்கு உதவும். அது உம் விருப்பமாக இருந்தால் ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு தேர்ந்தெடுத்த துணைக்கு அவர்களை வழிநடத்தும். அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து சரியான நபரை தேர்ந்தெடுப்பதற்கான முயற்சியில் வழிநடத்தும். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அன்பான மற்றும் கடவுள் பயமுள்ள துணையை அனைவரும் பெற வேண்டுமென்று ஜெபிக்கிறோம். அவர்களின் வழியிலுள்ள திருமணத்திற்கான அனைத்து தடைகளையும் பரிபூரணமாக்கும்படி வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே, மனிதன் தனியாக இருப்பது நல்லதல்ல என்று கூறியிருக்கிறீர். தம் பிள்ளைகளுக்கு வாழ்க்கை துணையை தேடும் பெற்றோர்களின் இதயங்களுக்கு செவிசாய்க்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். இளைஞர்கள் திருமணத்திற்கான மனப்பக்குவத்தை கிறிஸ்தவ மறையின்படி தயார்படுத்திக் கொள்வார்களாக. இயேசுவே, அவர்களுக்கான உம் திட்டங்களை வெளிப்படுத்தும். ஆண்டவரே, முதலில் உம்மை தேடவும் தம் எதிர்கால கணவரிடமோ மனைவியிடமோ எதையும் எதிர்பார்ப்பதை விட தாம் முதலில் அதிகமாக அன்பு கொடுக்க வேண்டும் என்ற பண்பை இளைஞர்களுக்கு கற்றுத்தாரும். அவர்களின் வாழ்க்கையில் நீர் என்றும் பாதுகாப்பை வழங்கியருளும். மேலும் நீர் எப்பொழுதும் உடனிருக்கிறீர். வாழ்க்கையின் எல்லா தேவைகளையும் என்றென்றும் பூர்த்தி செய்வீர் என்பதை நினைவில் கொள்ள அவர்களுக்கு உதவும். இளைஞர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் பலவீனங்களின் பகுதிகளை நிவர்த்தி செய்து உமது அன்பிலும் ஒளியிலும் பலப்படுத்தப்படுவார்களாக. திருமண பந்தலில் இணைந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும் நேசிப்பதும் தங்கள் தலையான கடமை என்பதை உணர்ந்து கொண்டு மரண பரியந்தம் அன்பு செய்து ஒரு முழுமையான நம்பிக்கையுடைய வாழ்வை வாழ வேண்டுமென்று பிரார்த்தனை செய்கிறோம். ஆமேன். இறை வார்த்தை தொடக்க நூல் அதிகாரம் 2 இறை வார்த்தை 18. பின்பு ஆண்டவராகிய கடவுள் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமேன்.